அப்துல் சமது என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டால், அது நீண்ட அந்த கேள்வி கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் வந்து அப்துல் சமது. இது ஒரு விவாகரத்து சம்மந்தமான ஒரு கேள்வி. என்னுடைய மனைவி வந்து முழுக்க முழுக்க எதற்குமே வந்து கட்டுப்படுவதில்லை. அதனால் வந்து எனக்கு வாழ சுத்தமாக பிடிக்கல. இப்போது நம்ம தலாக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த வார்த்தையை எடுத்து ஜமாத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளே மிரட்டுறாங்க. ஸ்டேஷனில் பார்த்துப்போம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இப்படி சுத்தமாக வாழ பிடிக்காத ஒரு நிலையில் நான் இருக்கும் பொழுது அப்போ ஜமாத்தை நம்ம அணுகுனாலும் அவங்க சரியான முறையில் எடுப்பாங்க நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க எதுக்குமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். இப்போ அது வந்து நான் ச அதற்கு பதிலாக வந்து ரெண்டாவது திருமணம் வந்து அது எப்படி பண்ணணும் அது எனக்கு சரியாக தெரியலை. மனைவி பர்மிஷன் இல்லாமலும் பண்ணலாம். நாளை அடுத்த அடுத்த கட்டமாக நம்ம பண்ணிவிட்டு வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கும் பொழுது அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணும்பொழுது அது எப்படி அதை அந்த பிரச்சனையை வந்து சந்திக்கிறது, சட்ட ரீதியாக வந்து நம்ம அதை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு எனக்கு சரியாக அது புரிய மாட்டேங்குது. இந்த ஆப்ஷன் வந்து அது எது எடு எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் அவங்க தலாக்குக்கு ஒத்துக்காமல் இருக்காங்க. கேட்டால் பத்து லட்சம் கூட அந்த மாதிரி வந்து பயம் பொருத்திட்டு ஒரு மாதிரி வல்கராக பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படி அணுகிறது எனக்கு புரியலை. அது சட்ட ரீதியாக எப்படி அணுகிறதுன்னு புரியல ஒரு ஒரு விஷயம். அடுத்து வந்து இது இதுக்கு ஒரு சமமாக நம்ம வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்களாம் வந்து விலகி போயிடுவாங்கன்றது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அதை கொஞ்சம் எனக்கு புரிய வைங்க. சட்ட ரீதியாக எப்படி அணுகிறது, அது எனக்கு எதுவும் பாதகம், எனக்கு எதுவும் பிரச்சனை ஏற்படுமா? இரண்டாவது வந்து நான் ரெண்டாவது திருமணம் பண்ணால் தெரியாமலும் பண்ணாலும் சொல்லிட்டு அவங்க பர்மிஷன் கொடுக்கல நான் தெரியாமல் பண்ணாலும் அது எனக்கு வந்து எப்படி எப்படி வந்து சட்ட ரீதியாக நான் வந்து அணுகிறது அது எனக்கு சரியாக புரியலை. அது எந்த எவிடன்ஸை வச்சு நான் வந்து எனக்கு யாரை யார் மூலியமாக அதை வந்து நிரூபிக்கிறது அப்படின்றது எனக்கு சரியாக புரியாத ஒரு குழப்பத்தில் இருக்கேன். அதனால் ஒரு சரியான பதிலை கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், குடும்ப பிரச்சனையை சொல்லுகிறார். குடும்ப பிரச்சனையில் மனைவி கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க, எனக்கு பிடிக்கலை, விவாகரத்து பண்ண நினைக்கிறேன், நினைச்சா ஜமாத்து அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த மனைவி வந்து என்னை மிரட்டுறாங்க, பணம் கேட்டு மிரட்டுறாங்க, போலீஸுக்கு போயிடுவேன்னு சொல்கிறாங்க, வழக்கு போடுவேன்னு சொல்கிறாங்கன்னு இப்படியான ஒரு பிரச்சனையை சொல்லி அதற்கு தீர்வு கேட்கிறார். பொதுவாக இவருக்கு மட்டுமில்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பவர்களுக்கு நாம் ஒரு பொதுவான பதிலை சொல்லுகிறோம். நீங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கேட்கக்கூடாது.
மார்க்கத்துடைய சட்டத்தை நீங்கள் கேட்கலாம். எப்படி இப்படி விவாகரத்து செய்யலாமா, இது கூடுமா, இது கூடாதா என்ற விஷயம் வந்து மார்க்க சட்டமாகி விடுகிறது. அப்படி இல்லாமல் அந்த சட்டத்தை நீங்கள் அமல்படுத்தும் பொழுது பல இடையூறுகளை நீங்கள் சந்தித்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான இடையூறை சந்திப்பார்கள். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான வழிகாட்டுதல் தேவைப்படும். இதை ஒரு ஃபத்வாவாக எல்லாருக்கும் சொல்ல முடியாது. அப்ப இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க விவாகரத்து செய்யலாமான்னா ஆணும் செய்யலாம் பெண்ணும் செய்யலாம் என்பது ஃபத்வா, அவ்வளவுதான், மார்க் விஷயம் முடிந்து விட்டது. ஆனால் அதை நீங்கள் செய்ய போகும் பொழுது நம்ம நாட்டில் இருக்கிற சட்டத்தை பயன்படுத்தி உங்கள் மனைவி என்ன செய்யலாம், வரதட்சணை கேட்டார் என்று ஒரு புகார் கொடுக்கலாம். அது புதுசாக நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை. அதே மாதிரி ஒரு பெண் என்ன செய்யலாம், ஒரு ஆண் மீது, ஆண் பெண் மீது என்ன செய்யலாம், என் மனைவி வந்து ஒரு தப்பான ஒரு நடத்தை உள்ளவளாக இருக்கிறார் என்று அவர் போய் புகார் கொடுக்கலாம். இந்த இதை தவிர்ப்பதற்காக வேண்டி இப்படி பல விஷயமாக எல்லாரும் சேர்ந்து கொண்டு என்னை குடும்பத்தாரெல்லாம் அடித்து விட்டார்கள் என்று கூட கொடுக்கலாம். இதுகளெல்லாம் சந்திக்கும் பிரச்சனைகள். இது எல்லாரும் ஒரே மாதிரி சந்திக்க மாட்டார்கள். ஒரு கணவன் மனைவியுடைய பிரச்சனை வரும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அந்த பிரச்சனையை சந்திப்பார்கள். ஒவ்வொன்றுக்கும் மார்க் அடிப்படையிலையும் இந்த நாட்டுடைய சட்டத்தின் அடிப்படையில் எப்படி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவது என்ற அடிப்படையிலையும் தனித்தனியான தீர்வுகள் இருக்கிறது. இதை வந்து உங்களுடைய தீர்வை நாங்கள் இதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கும், நீங்கள் சொன்ன விவரம் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட கூடுதல் விவரத்தை நாங்கள் கேட்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனைவியை தொடர்பு கொண்டு அவர்கள்ட்ட இது விசாரிக்க இயலும் என்று சொன்னால் அதை விசாரிக்க அதற்கான ஒரு காரியத்தை செய்ய வேண்டியிருக்கும். அல்ல எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்களோ அங்கே விசாரிக்க வேண்டியிருக்கும். இது எல்லா பிரச்சனையும் அலசி ஆய்வு செஞ்சு என்ன மாதிரி செஞ்சால் உங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து அழகான முறையில் தீர்த்து கொள்ள முடியும் என்று அது ஒரு விசாரணையின் வழியாகத்தான் தீர்வு காண முடியும். இந்த கேள்வியின் மூலமாக தீர்வு காண முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டால், இந்த விஷயங்களுக்காக வேண்டி நீங்கள் நம்ம மாநில தேசிய தௌஹீத் கூட்டமைப்புடைய மாநில தலைமையகம் இருக்கிறது. அதனுடைய முகவரி என்டிஎஃப் போட்டுட்டு நம்பர் முப்பது ஜஹாங்கீர் தெரு, செகண்ட் லைன் பீச், மண்ணடி, சென்னை ஒன்று. இந்த நம்பருக்கு வந்து இந்த முகவரிக்கு இந்த விவரங்களை அனுப்பி இது குறித்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்று நீங்கள் சொன்னீர்களே, விவரங்களெல்லாம் எழுதி ஒரு கடிதமாக மனுவாக அனுப்பினால் நாம் அதை கேட்டு வழக்கறிஞர்கள்ட்ட விசாரித்து அது குறித்த நிபுணர்கள்ட்ட கலந்து ஆலோசனை செய்து உங்களையும் வர வைத்து நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை இன்னும் கூடுதல் விவரங்களை கேட்டு அதற்கான வழிகாட்டுதலை செய்ய முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்கக்கூடியவங்க இதில் கேட்க வேணாம். தீர்வை வந்து இதில் சொல்ல முடியாது. சில தீர்வுகள் வந்து உங்களுக்கு சொல்கிற தீர்வு உங்களுடைய எதிர்பார்ட்டிக்கு தெரியாமல் கூட இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது தீர்வாக அமையும். பொது வெளியில் அந்த தீர்வையெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் தீர்வைக்கு எதிர்பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க இதில் வந்து கேள்வியாக கேட்காம நீங்கள் அந்த தலைமையகத்துக்கு ஒரு மனுவாக அனுப்பினால் அதற்கு மார்க்கத்திற்கும் இந்தியாவுடைய சட்டத்திற்கு உட்பட்டும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை எப்படி அழகான முறையில் தீர்க்கலாம் என்று என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் வழிகாட்டுவோம். அதையே இதற்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். இது மாதிரி வரக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் இதையே பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.